வணக்கம். DD தமிழ் செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். சென்னைக்கு அப்பால் 140 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ள ஃபெஞ்சல் புயல் புதுச்சேரி மாமல்லபுரம் இடையே இன்று மாலை கரையை கடக்கும் என்று எதிர்பார்ப்பு. சென்னை மற்றும் புறநகரில் நேற்று இரவு முதல் பெய்து வரும் கனமழை. 9 சுரங்கப்பாதைகளில் தண்ணீர் தேங்கியது. சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடும் மழை நீர். சென்னையில் மெட்ரோ ரயில்கள் வழக்கம் போல் இயக்கம். தண்டவாளங்களில் தண்ணீர் தேங்கியதால் மின்சார ரயில் சேவையில் பாதிப்பு. ஃபெஞ்சல் புயலை எதிர்கொள்ள நவீன கருவிகளுடன் தயார் நிலையில் மீட்பு படையினர். தேங்கியுள்ள மழைநீரை அகற்றும் பணி தீவிரம். வெள்ள தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி மூலம் ஆய்வு. தேங்கியுள்ள மழைநீரை அகற்றும் பணியை துரிதப்படுத்த அறிவுறுத்தல். ஒடிஷாவில் நடைபெறும் டிஜிபிக்கள் மாநாட்டில் இன்று பங்கேற்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. உள்நாட்டு பாதுகாப்பை வலுப்படுத்துவது குறித்து முக்கிய ஆலோசனை. நாட்டில் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் நிலவும் சவால்கள் மீது அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும். டிஜிபிக்கள் மாநாட்டில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேச்சு. 70 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இலவச மருத்துவ காப்பீடு வழங்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டம். ஒரு மாத காலத்திற்குள் லட்சம் பேர் இணைப்பு. ICC champion கோப்பை கிரிக்கெட் தொடர். பாகிஸ்தானில் நடைபெறும் போட்டிகளில் பங்கேற்கப் போவதில்லை. அணி வீரர்களின் பாதுகாப்பு தான் முக்கியம் என்று இந்திய கிரிக்கெட் வாரியம் விளக்கம்.
விரிவான செய்திகள். சென்னைக்கு அருகே 140 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ள ஃபெஞ்சல் புயல் இன்று மாலை காரைக்கால் மாமல்லபுரம் இடையே புதுச்சேரிக்கு அருகில் கரையை கடக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இன்று பிற்பகல் கரையை கடக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட ஃபெஞ்சல் புயல் சற்று திசை மாறியதால் கரையை கடப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் சுமார் 13 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வரும் இந்த புயல் இன்று மாலைக்குள் கரையை கடக்க வாய்ப்பிருப்பதாக தென்மண்டல வானிலை ஆய்வு மைய தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் பெஞ்சாயின் புயல் தற்பொழுது சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 140 கிலோமீட்டர் தொலைவிலும் புதுவைக்கு தென்கிழக்கே சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையில் புதுவைக்கு அருகே கரையை கடக்கக்கூடும். இந்த புயல் கரையை கடக்கின்ற சமயத்தில் பலத்த காற்றானது மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்யக்கூடும். ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்யக்கூடும். மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
புயல் கரையை கடக்கும் போது 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்றும் சில பகுதிகளில் 90 கிலோமீட்டர் வேகத்திலும் காற்று வீசலாம் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. ஃபெஞ்சல் புயலால் கனமழை பெய்து வரும் நிலையில் வெள்ளத்தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று காணொலி மூலம் ஆலோசனை நடத்தினார். சென்னை எழிலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையிலிருந்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட கனமழை பெய்து வரும் மாவட்ட ஆட்சியர்களுடன் முதலமைச்சர் காணொலி மூலம் கலந்துரையாடினார். அப்போது வெள்ளத்தடுப்பு மற்றும் மழைநீரை அகற்றும் பணிகள் குறித்து முதலமைச்சரிடம் மாவட்ட ஆட்சியர்கள் விளக்கினர். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் KKSSR Ramachandran, தலைமை செயலாளர் முருகானந்தம் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தேங்கியுள்ள மழைநீரை அகற்றும் பணி மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார்.
நாங்கள் சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர், காஞ்சிபுரம், திருவள்ளூர், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு ஆகிய ஆட்சித்தலைவர்களோடு தொடர்பு கொண்டு அங்கு இருக்கக்கூடிய நிலவரங்களை எல்லாம் கேட்டு தெரிந்து கொண்டோம்.
நிவாரணப் பணிகள் எந்த அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டிருக்கிறோம். கேம்ப் எல்லாம் ஆங்காங்கே அமைக்கப்பட்டு மக்களும் ஓரளவுக்கு தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். உணவும் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக இன்று இரவு நிச்சயமாக கடுமையான மழை பெய்யும் என்கிற காரணத்தால் முழுமையான நிவாரண நடவடிக்கை ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம். அந்த மாவட்டத்தை சார்ந்த பொறுப்புக்குரிய அமைச்சர்களும் அங்கிருந்து அந்த பணியில நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இதுவரை அங்கிருந்து எதுவும் ஆபத்தான செய்திகள் எதுவும் வரவில்லை. எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ளும் இருக்கிறது.
பின்னர் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ஆய்வு செய்த முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பாரிமுனை பகுதியிலும் மழைநீரை அகற்றும் பணிகளை ஆய்வு செய்தார். சென்னையில் மழைநீர் வடிகால் பணிகள் முழுமையாக மேற்கொள்ளப்பட்டதாக திமுகவினர் தெரிவித்த கருத்துக்கள் பொய்யானவை என்பதை சென்னை நகர சாலைகள் தற்போது அமலப்படுத்தியிருப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக தமது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், வானிலை ஆய்வு மையம் அளிக்கும் தகவல்களின் அடிப்படையில் மக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். வடிகால் பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக திமுக ஆட்சியாளர்கள் வெளியிட்ட புகைப்படங்கள் வெறும் வெற்று விளம்பரங்கள் தான் என்றும் அவற்றை நம்பி எந்த பயனும் இல்லை என்றும் அவர் விமர்சித்துள்ளார். கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள சென்னை வாழ் மக்கள் தங்களுக்கு தேவையான உதவிகளை பெற அஇஅதிமுக தன்னார்வலர்களை எந்த நேரத்திலும் தொடர்பு கொள்ளலாம் என்றும் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். ஃபெஞ்சல் புயல் மீட்பு பணிகளுக்காக 30 பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்பு படையினர் மரக்காணம் பகுதிக்கு வந்துள்ளனர். இது பற்றிய செய்திகளை தற்போது காணலாம்.
வங்காள விரிகுடா கடலில் புயல் சின்னம் உருவானதைத் தொடர்ந்து வானிலை மையம் தற்போது விழுப்புரம் மாவட்டத்திற்கு ரெட் அலர்ட் அறிவித்துள்ளது. நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் மாவட்ட நிர்வாகம் பாதுகாப்பு பணியிலும் ஈடுபட்டுள்ளது. குறிப்பாக மரக்காணம் பகுதியில் கடற்கரையில் கிராமங்களில் உள்ள 17 கிராமங்களுக்கு தற்போது மீட்பு பணி தேசிய மீட்பு படையினர் வந்துள்ளனர். 30 பேர் கொண்ட இந்த குழு தற்பொழுது தங்கள் பணியை துவக்கியுள்ளனர். அந்த கிராமங்களில் உள்ள மீனவர்கள் தங்கள் படகுகளை கரையோரமாக ஏற்றி நிறுத்துமாறும் பாதுகாப்பான இடங்களில் இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் புயல் பாதுகாப்பு மையங்கள் தற்பொழுது தயார் நிலையில் உள்ளன. அதற்கு தேவையான உணவுப் பொருட்களும் தற்பொழுது தயார் செய்யப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இன்று இரவு புயல் கரையை கடக்கும் என்று வானிலை மையம் அறிவித்துள்ள நிலையில் அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளான மாவட்ட நிர்வாகம் மணல் மூட்டைகள் மற்றும் ஏரிகள் உள்ளிட்ட பகுதிகளில் தண்ணீர் உடைப்பு ஏற்பட்டால் அதனை தடுப்பதற்கான நடவடிக்கைகளையும் JCB உள்ளிட்ட வாகனங்களையும் தயார் நிலையில் வைத்துள்ளது. மேலும் போக்குவரத்து தற்பொழுது சீர் செய்யப்பட்டுள்ளன. பொதுவாக நேற்று இரவு முதல் மழை துவங்கியுள்ள நிலையில் பொதுமக்களின் நடமாட்டம் மிக குறைவாகவே உள்ளது. இன்று விழுப்புரத்தின் பேருந்து மற்றும் ரயில் நிலையம் ஆகிய பகுதிகளில் மக்கள் நடமாட்டம் குறைவாக உள்ளது. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டதால் இன்று பள்ளி மாணவர்கள் வீட்டிலே இருப்பதால் பாதுகாப்பாக உள்ளனர். கட்டுமான தொழிலாளர்கள் மற்றும் அன்றாட தொழிலாளர்கள் பெரும் பாதிப்பில் உள்ளாகியுள்ளனர்.
DD தமிழ் செய்திகளுக்காக விழுப்புரத்திலிருந்து ஜி சுரேஷ்.
பெஞ்சல் புயல் நெருங்கி வருவதால் சென்னை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்றிரவு முதலே கனமழை பெய்து வருகிறது. இதனால் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை நீர் குளம் போல் தேங்கியுள்ளது. கிழக்கு கடற்கரை சாலை, OMR சாலை மற்றும் பிற பகுதிகளின் சாலைகளில் மழை நீர் வெள்ளம் போல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. Chennai Perungudi, Taramani link road, MGR சாலையில் முழங்கால் அளவுக்கு மழைநீர் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். சென்னை நகரில் உள்ள 9 சுரங்கப்பாதைகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் போக்குவரத்து தடைப்பட்டுள்ளது. கனமழை நீடித்து வருவதால் சாலைகளில் மக்கள் நடமாட்டம் குறைந்துள்ளது. வெள்ள நீருக்கு அஞ்சி வேளச்சேரி மேம்பாலத்தில் மக்கள் தங்களது வாகனங்களை நிறுத்தி வைத்துள்ளனர். கனமழை காரணமாக புறநகர் பகுதிகளான ஆவடி, அம்பத்தூர், பட்டாபிராம், திருமுல்லைவாயில், பூந்தமல்லி உள்ளிட்ட பகுதிகளில் மின்சார சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. புயல் காரணமாக சென்னை மெரினா கடற்கரை சாலை மூடப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக மழைநீர் தேங்கியதால் சென்னையில் 7 சுரங்கப்பாதைகள் மூடப்பட்டுள்ளன. தாம்பரம், சைதாப்பேட்டை, பழவந்தாங்கல் அரங்கநாதன் சுரங்கப்பாதை, வில்லிவாக்கம், ரங்கராஜபுரம், மாணிக்கம் நகர், ஸ்டான்லி நகர் ஆகிய இடங்களில் உள்ள சுரங்கப்பாதைகளில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் நேற்றிரவு முதல் பலத்த மழை பெய்து வருகிறது. காஞ்சிபுரம், ஓரிக்கை, செவிலிமேடு, சுங்குவார்சத்திரம், ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம், வாலாஜாபாத், உத்திரமேரூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் பரவலான நல்ல மழை பெய்து வருகிறது. சாலைகளில் மழை நீர் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் சிரமப்பட்டாலும் மழையால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதேபோல் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் நேற்றிரவு முதலே பலத்த மழை பெய்து வருகிறது. பழைய மாமல்லபுரம் சாலை, திருப்போரூர், கேளம்பாக்கம், படூர், நாவலூர், கிழக்கு கடற்கரை சாலை, கானாத்தூர், முட்டுக்காடு, கோவளம், செம்மஞ்சேரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தரைக்காற்றுடன் பலத்த மழை பெய்து வருகிறது. திருவள்ளூர் மாவட்டத்திலும் விடாது பலத்த மழை பெய்து வருகிறது. பொன்னேரி, பழவேற்காடு, கும்மிடிப்பூண்டி மற்றும் அதனை சுற்றியுள்ள கடலோர கிராமங்களில் மழை நீர் சூழ்ந்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பல இடங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. வேலூர் மாவட்டத்திலும் இன்று அதிகாலை முதல் பரவலாக மழை பெய்து வருகிறது. தாழ்வான இடங்களில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். புயல் மற்றும் கனமழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து எமது செய்தியாளர் மோகன் அளிக்கும் கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
வேலூர் மாவட்டத்தில் பரவலாக பல்வேறு இடங்களில் மழை பெய்து வருகிறது. மழையின் காரணமாக பொதுமக்கள் யாரும் தேவையில்லாமல் வெளியே வர வேண்டாம் எனவும், தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களில் தங்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் மாவட்டம் முழுவதும் 22 முகாம்கள் ஏற்படுத்தப்பட்டு இருப்பதாகவும் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. ஆகாஷ்வாணி மற்றும் DD தமிழ் செய்திகளுக்காக வேலூரில் இருந்து மோகன்.
ஒடிஷாவில் நடைபெற்று வரும் மாநில காவல்துறை டிஜிபிக்கள் பங்கேற்கும் 3 நாள் மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று பங்கேற்கிறார். உள்நாட்டு பாதுகாப்பு தொடர்பாக விரிவான ஆலோசனை நடத்துவதற்காக ஒடிஷா தலைநகர் புவனேஸ்வரில் மாநிலங்களின் டிஜிபிக்கள், ஐஜிக்கள் மற்றும் அரசு துறை உயரதிகாரிகள் பங்கேற்கும் 3 நாள் மாநாடு தொடங்கியுள்ளது. இந்த மாநாட்டை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேற்று தொடங்கி வைத்தார். இந்த மாநாட்டில் பங்கேற்பதற்காக புவனேஸ்வர் சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி இன்றும் நாளையும் மாநாட்டில் பங்கேற்கிறார். தேசிய பாதுகாப்பு தொடர்பான விஷயங்கள், சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் நிலவும் சவால்கள், தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கைகள், கடலோர பாதுகாப்பு, புதிய கிரிமினல் சட்டங்களை அமல்படுத்துவது, போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்துவது, பாதுகாப்பில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது, செயற்கை நுண்ணறிவு மற்றும் ட்ரோன்களை பயன்படுத்துவது, பாதுகாப்பில் புத்தாக்க யோசனைகள் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் குறித்து இந்த மாநாட்டில் விரிவாக விவாதிக்கப்பட உள்ளன. வெளிப்படையான விவாதங்கள், புதிய யுக்திகளை வகுக்கும் ஆக்கப்பூர்வ ஆலோசனைகள் வழங்குவது தொடர்பாக இந்த மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அதிக அக்கறை கொண்டுள்ளதாக பிரதமர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த டிஜிபிக்கள் மாநாட்டில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், பிரதமரின் முதன்மை செயலாளர் PK Mishra உள்ளிட்டோரும் கலந்து கொண்டுள்ளனர். முன்னதாக நேற்று புவனேஸ்வர் சென்றடைந்த பிரதமர் அங்கு நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசினார். மத்தியில் மற்றும் மாநிலத்தில் ஆளும் பாஜக அரசு பெண்களின் முன்னேற்றத்திற்கு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக பிரதமர் அப்போது குறிப்பிட்டார். ஒடிஷாவில் செயல்படுத்தப்பட்டுள்ள சித்ரா யோஜனா திட்டம் பெண்களுக்கு அதிகாரம் அளிக்கும் அடையாளமாக மாறும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
बड़े बड़े पॉलिटिकल एक्सपर्ट्स ओडिशा में बीजेपी को पूरी तरह से खारिज कर रहे थे। ये लोग कह रहे थे कि उड़ीसा में बीजेपी इतनी बड़ी ताकत बन ही नहीं सकती कि वो अपने आप अपने बलबूते पर सरकार बना ले। लेकिन जब परिणाम आए तो सारे के सारे अपने आप को बड़ा तीसमार खां मानते थे, वो लोग हैरान हो गए।
முன்னதாக புவனேஸ்வர் விமான நிலையத்திலிருந்து ஆளுநர் மாளிகை வரை சாலை வழியாக சென்று மக்களை பிரதமர் சந்தித்தார். சென்னையில் மழைநீர் பாதிப்பு நிவாரணப் பணிகளில் 10,000 பேர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக மாநில வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை அமைச்சர் KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். கனமழையால் தேங்கியுள்ள மழைநீரை அப்புறப்படுத்தும் பணிகளை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள சென்னையில் 10,000 பேரும் பிற மாவட்டங்களில் 25,000 பேரும் நிவாரணப் பகுதிகளில் ஈடுபடுத்தப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
இதனிடையே மழைநீர் தேங்கியுள்ள பகுதிகளை மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நேரில் ஆய்வு செய்தார். சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் மீனவர் குடியிருப்பு பகுதிகளில் அவர் ஆய்வு மேற்கொண்டு மீட்பு பணிகளை துரிதப்படுத்தினார். மோசமான வானிலை காரணமாக சென்னையில் தரையிறங்க முடியாமல் விமானங்கள் வானில் வட்டமடித்தன. சூறைக்காற்றுடன் கனமழை பெய்வதால் விமானங்கள் தரையிறங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து புறப்படும் விமானங்களும் சென்னையில் தரையிறங்கும் விமானங்களும் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணிகளின் பாதுகாப்பு மற்றும் விமான ஊழியர்களின் நலன் கருதி இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் வானிலை சீரடைந்த பின்பு விமான சேவைகள் மீண்டும் தொடங்கும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புயல் காரணமாக விமான நிலையத்தில் பயணிகளின் வருகையும் வெகுவாக குறைந்துள்ளது. கோவையிலிருந்து சென்னைக்கு வரும் 4 விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. இதுகுறித்து எமது செய்தியாளர் சுரேகா அளிக்கும் கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
பெஞ்சல் புயல் காரணமாகவும் மழையின் தாக்கம் அதிகமாக உள்ளதால் சென்னை விமான நிலையத்தில் சென்னையிலிருந்து புறப்பட வேண்டிய விமானங்கள் மற்றும் சென்னைக்கு வர வேண்டிய விமானங்கள் அனைத்தும் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை விமான நிலையத்தில் போதிய பயணிகள் இல்லாததாலும் பயணிகளின் நலன் கருதி மற்றும் ஊழியர்களின் நலன் கருதி சென்னை விமான நிலைய அதிகாரிகள் தற்காலிகமாக விமான சேவையை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர். மேலும் மறு உத்தரவு வரும் வரை இவ்விமான சேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
இதனிடையே சென்னை விமான நிலையம் மூடப்பட்டதாக வெளியான தகவல் தவறானது என்றும் பயணிகள் தங்களது பயணத்தை திட்டமிட விமான நிறுவனங்களை தொடர்பு கொள்ளலாம் என்றும் சென்னை விமான நிலைய மேலாளர் தெரிவித்துள்ளார். விமான நிலையம் தற்போது இயங்கிக் கொண்டிருப்பதாகவும் ஒரு சில விமானங்கள் மட்டுமே தாமதமாக இயக்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஃபெஞ்சல் புயலால் பெய்து வரும் கனமழையை எதிர்கொள்ளும் நடவடிக்கைகள் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. சுரங்கப்பாதைகள், தண்டவாளங்கள், தாழ்வான பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் போல் தேங்கியுள்ளது. மீட்பு பணிகளுக்காக ரப்பர் படகுகளுடன் பேரிடர் மீட்பு குழுக்கள் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கண்காணிப்பு மற்றும் மீட்பு பணிகளுக்கான சுமார் 18,000 காவலர்கள் பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். சென்னை வாலாஜா சாலை முழுவதும் மழைநீர் சூழ்ந்து காவல் நிலையத்திற்குள்ளும் வெள்ளம் புகுந்தது. ராட்சத மோட்டார்களை பயன்படுத்தி மழைநீரை வெளியேற்றும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். கொருக்குப்பேட்டை ரயில் நிலைய தண்டவாளங்களில் மழைநீர் தேங்கியுள்ளதால் ரயில்கள் மெதுவாக ஊர்ந்து செல்கின்றன. தேங்கியுள்ள மழைநீரை மோட்டார்கள் மூலம் வெளியேற்றும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகிறது.
காற்றின் வேகம் அதிகரித்து வருவதால் சாலையில் முறிந்து விழுந்த மரங்களை அகற்றும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். பாதிக்கப்பட்ட மக்களை தங்க வைப்பதற்காக சென்னை மாநகராட்சி சார்பில் 329 முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கனமழை மற்றும் காற்றின் வேகத்தை அனுசரித்து மின்சார ரயில்கள் குறைந்த அளவில் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக பலத்த காற்று வீசுவதால் சென்னையில் பறக்கும் ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. சென்னை கடற்கரை வேளச்சேரி இடையே இயக்கப்படும் பறக்கும் ரயில் சேவை நண்பகல் 12:15 மணியிலிருந்து ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பதில் நிலவும் சவால்கள் மீது அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா வலியுறுத்தியுள்ளார். ஒரிஷாவில் டிஜிபிக்கள் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், நாட்டின் கிழக்கு எல்லை பாதுகாப்பு, குடியேற்றங்கள், நகர்ப்புறங்களில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கும் நடைமுறைகளில் எழும் சவால்கள் மீது கூடுதல் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். வடகிழக்கு மற்றும் இடதுசாரி பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள், ஜம்மு காஷ்மீர் ஆகிய இடங்களில் பாதுகாப்பு சூழல் மேம்படுத்தப்பட்டுள்ளது திருப்தி அளிக்கிறது என்றும் அவர் மேலும் கூறினார். இடதுசாரி பயங்கரவாதம், கடலோர பாதுகாப்பு, போதைப்பொருள் நடமாட்டம், இணையவழி குற்றம், பொருளாதார பாதுகாப்பு சார்ந்த தேச பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்வதற்கான திட்டங்கள் இந்த மாநாட்டில் வகுக்கப்பட உள்ளன. மாநாட்டை தொடங்கி வைத்த அமைச்சர் அமித்ஷா சிறப்பாக சேவையாற்றிய நுண்ணறிவு பிரிவு அதிகாரிகளுக்கு காவல் பதக்கங்களும் சிறப்பாக பணியாற்றிய 3 காவல் நிலையங்களுக்கு கோப்பைகளையும் வழங்கினார். காவல் நிலையங்களின் தரவரிசை 2024 என்ற நூலையும் அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டார். மத்திய அரசு செயல்படுத்தி வரும் விவசாயிகளுக்கான கடன் அட்டை திட்டம் மீன்வளம், கால்நடை வளர்ப்பு உள்ளிட்ட பிற துறைகளுக்கும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் தர்பங்காவில் நடைபெற்ற கடன் வழங்கும் திட்டம் தொடர்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அவர் 49,000 பயனாளிகளுக்கு பல்வேறு திட்டங்களின் கீழ் 1388 கோடி ரூபாய் மதிப்பிலான கடன் உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர், அரசின் பட்ஜெட் பெண்களை மையமாக கொண்டு அவர்களை வழிநடத்தும் வகையில் மாறியுள்ளதாக கூறினார். உலகின் 3வது பெரிய பொருளாதார நாடாக இந்தியா மாற இந்த நடவடிக்கை உதவும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். மகளிர் சுய உதவி குழுக்களை மேம்படுத்தும் வகையில் ட்ரோன் திட்டங்களின் கீழ் அவர்களுக்கு பயிற்சி மற்றும் திறன் மேம்பாட்டு வாய்ப்புகள் வழங்கப்பட்டுள்ளதாகவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறினார். சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், 7 நாட்களின் ரீவைண்ட், துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு 7:30 மணிக்கு உங்கள் DD Tamil தொலைக்காட்சியில்.
செய்திகள் தொடர்கின்றன. மத்திய அரசின் இலவச மருத்துவ காப்பீட்டு திட்டமான ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் 70 வயதிற்கு மேற்பட்ட 14 லட்சம் பேர் கடந்த ஒரு மாதத்தில் இணைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நாட்டில் 70 வயதிற்கு மேற்பட்டவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு வழங்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தை பிரதமர் கடந்த மாதம் தொடங்கி வைத்தார். இந்த திட்டத்தின்படி பயனாளிகள் 5 லட்சம் ரூபாய் வரை மருத்துவ காப்பீட்டை பெற முடியும். இந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு 70 வயதிற்கு மேற்பட்ட அனைவரும் இணையதளம் மற்றும் செயலி மூலம் இந்த திட்டத்தில் எளிதாக பதிவு செய்து மருத்துவ காப்பீடு அட்டை பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது. தனியார் காப்பீட்டு நிறுவனங்களில் காப்பீடு செய்துள்ள முதியவர்களும் இந்த திட்டத்தில் தங்களை இணைத்துக் கொள்ளலாம். இந்நிலையில் இந்த திட்டம் தொடர்பாக மக்களவையில் மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் பிரதாப் ராவ் ஜாதவ் எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதிலில் கடந்த நவம்பர் 25ஆம் தேதி வரை 70 வயதிற்கு மேற்பட்ட 14 லட்சம் பேருக்கு இலவச மருத்துவ காப்பீடு அட்டை விநியோகிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். பணியிடங்களில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள் குறித்து புகார் அளிக்க she box என்ற இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது. நாட்டில் பெண்களின் பாதுகாப்புக்கு உயர் முன்னுரிமை அளித்து வருகிறது. இது தொடர்பாக பணியிடத்தில் பெண்களுக்கான பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு தடை சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. பொதுத்துறை, தனியார் மற்றும் அமைப்பு சாரா துறைகளில் பணிபுரியும் பெண்கள் என அனைத்து பெண்களையும் பாதுகாக்கும் வகையில் இந்த சட்டத்தில் வகை செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகம் சார்பில் she box இணையதளம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. பெரும்பாலான மத்திய அமைச்சகங்கள் துறைகளை இந்த இணையதளத்தில் இணைத்த பின்னர் புகார் பதிவு அம்சம் அக்டோபர் 19ஆம் தேதி அன்று நடைமுறைக்கு வந்தது. இந்த சட்டத்தின் கீழ் அளிக்கப்படும் புகார்களுக்கு விசாரணைக்கு பரிந்துரைக்கப்பட்ட கால அளவு 90 நாட்கள் என்று மத்திய பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இணையமைச்சர் சாவித்ரி தாக்கூர் மக்களவையில் கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையில் தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் மத்திய தத்தெடுப்பு வள ஆணையம் தத்தெடுப்பு முறைகளை முறைப்படுத்தி ஆதரவற்ற குழந்தைகளுக்கு முழுமையான அங்கீகாரம் வழங்கி வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
ஆதரவின்றி தவிக்கும் குழந்தைகள் மற்றும் தங்களின் வாழ்வின் அர்த்தமாக பிள்ளைகள் இல்லை என்று ஏங்கும் தம்பதியினரை இணைக்கும் பாலமாக அமைந்து அவர்களின் உணர்வுகளுக்கு உயிர் கொடுத்து வருகிறது மத்திய தத்தெடுப்பு வள ஆணையம். மத்திய அரசின் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தின் கீழ் செயல்படும் இந்த ஆணையம் தத்தெடுப்புகளை ஒழுங்குமுறைப்படுத்தவும் கண்காணிக்கவும் செயல்படுத்தப்பட்டு வரும் சிறார் நீதி சட்டம் 2015 கீழ் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சட்டப்பூர்வ அமைப்பாகும். சரணடைந்த அல்லது கைவிடப்பட்ட குழந்தைகளை அங்கீகரிக்கப்பட்ட தத்தெடுப்பு முகவர் மூலம் தத்தெடுப்பதை இந்த ஆணையம் உறுதி செய்கிறது. ஒரு உயிரியல் குழந்தையுடன் தொடர்புடைய உரிமைகள், சலுகைகள் மற்றும் பொறுப்புகள் அனைத்தும் தத்தெடுப்பு குழந்தைகளும் வளர்ப்பு பெற்றோரிடம் பெறும் சட்டப்பூர்வ குழந்தையாக மாற்றும் செயல்முறையை நோக்கமாக கொண்டது இந்த ஆணையம். மேலும் அனைத்து தத்தெடுப்புகளும் குழந்தை தத்தெடுப்பு ஆதார தகவல் மற்றும் வழிகாட்டுதல் அமைப்பில் பதிவு செய்யப்படுகிறது எனினும் அதன் ரகசிய தன்மையும் இந்த ஆணையத்தால் பராமரிக்கப்படும் என்பது சிறப்பிற்குரியது. மத்திய தத்தெடுப்பு வள ஆணையம் மூலம் சட்டப்பூர்வமாக தத்தெடுப்பதே குழந்தைகள், பெற்றோர்கள் இருவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கும் என தெரிவிக்கிறார் சிறப்பு தத்தெடுப்பு நிறுவன இயக்குனர் தமிழரசி.
sara.wcd.gov.in என்ற இணையதளத்தின் மூலமாக குழந்தை இல்லாத பெற்றோர்கள் பதிவு செய்யலாம். சிறப்பு தத்தெடுப்பு நிறுவனத்தில் இருந்து நாங்கள் குடும்ப ஆய்வு அறிக்கை மேற்கொள்வோம். ஆய்வு அறிக்கை மேற்கொண்டு அவர்கள் குழந்தை தத்தெடுக்க அவர்களுக்கு தகுதி உள்ளதா என பார்த்து ஆய்வு செய்து அவர்களுக்காக அப்ரூவல் கொடுக்கப்படும். அதன் பின்னர் அவர்கள் சீனியாரிட்டி படி அவர்களுக்கு குழந்தையை அரசு மூலமாக இந்த குழந்தை இந்த பெற்றோருக்கு கொடுக்கலாம் என்று அவர்களுக்கு மேட்சிங் செய்து கொடுப்பார்கள். பின்னர் மாவட்ட ஆட்சியர் மூலமாக ஆணை வழங்கப்படும். அந்த ஆணையின்படி அதன் பின்னர் பிறப்பு சான்றிதழ் பெற்று அந்த குழந்தைக்கான பிறப்பு சான்றிதழும் அந்த பெற்றோரிடம் ஒப்படைக்கப்படும். சட்டப்படி தத்தெடுக்கும் போது நமக்கு எந்த சிக்கலும் இல்லாமல் குழந்தை வளர்ச்சி அடையும், பெற்றோருக்கும் மனமகிழ்ச்சியாக இருக்கும். இடைத்தரகர் மூலமாக சட்டத்திற்கு புறம்பாக எதிராக குழந்தையை தத்தெடுக்கும் போது பல சிக்கல்கள் குழந்தைக்கும் பெற்றோருக்கும் ஏற்பட அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் சட்டப்படி தத்தெடுப்பதை மட்டுமே பெற்றோர்கள் செய்ய வேண்டும்.
பிள்ளை வரம் வேண்டி பல ஆண்டுகளை வீணடிப்பதற்கு பதிலாக ஆதரவற்ற குழந்தையை மத்திய தத்தெடுப்பு வள ஆணையம் மூலம் சட்டப்பூர்வமாக தத்தெடுப்பது சாலச் சிறந்தது.
DD Tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்டம் சிறப்பு தத்தெடுப்பு மையத்திலிருந்து அனுராதா.
தொடர்வது எக்ஸ்பிரஸ் செய்திகள். ஐயப்ப பக்தர்களின் வசதிக்காக கன்னியாகுமரி மற்றும் நாகர்கோவிலிருந்து சபரிமலைக்கு முதன்முறையாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் இன்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டன. இந்த சிறப்பு பேருந்துகள் நாகர்கோவில், திருவனந்தபுரம், கொட்டாரக்கரை, பத்தினம்திட்டா, நிலக்கல் வழியாக பம்பை சென்றடையும். கன்னியாகுமரியிலிருந்து பம்பை வரை பயணம் செய்ய சிறப்பு பேருந்துகளில் 383 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்படும்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே விவசாய தோட்டத்திற்குள் அத்துமீறி நுழைந்த சுமை தூக்கும் தொழிலாளி ஒருவர் துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்டார். நாகர்பாளையம் கீரிப்பள்ள தோட்டம் என்ற இடத்தில் மோகன்லால் என்பவரின் தோட்டத்திற்குள் சந்தன மரங்களை வெட்டுவதற்காக மொடச்சூர் செங்கோட்டையன் காலனி பகுதியைச் சேர்ந்த கண்ணன் என்பவர் புகுந்தபோது இந்த சம்பவம் நிகழ்ந்தது. கண்ணனின் உடலை மீட்டு விசாரணை நடத்தி வரும் கோபி காவல்துறையினர் மோகன்லாலிடமிருந்து துப்பாக்கியை பறிமுதல் செய்தனர். நள்ளிரவில் ஊருக்குள் நுழைய முயன்ற 30க்கும் மேற்பட்ட காட்டு யானைகளை மறித்து மீண்டும் காட்டுக்குள் அனுப்பிய போது ஒற்றை காட்டு யானை வனத்துறை காவலர்களை விரட்டியது. கர்நாடக மாநிலம் பன்னர்கட்டா வனப்பகுதியிலிருந்து தமிழகத்திற்குள் இரு குழுக்களாக நுழைந்த காட்டு யானைகள் ராயக்கோட்டை வனசரகம் சினிகிரி பள்ளியில் உள்ள கரடு பகுதியில் வலம் வந்தது. தகவல் அறிந்து விரைந்து வந்த வனத்துறை காவலர்கள் பட்டாசு வெடித்து இந்த காட்டு யானைகளை தேன்கனிக்கோட்டை காப்பு காட்டிற்குள் விரட்டியடித்தனர். யானைகள் மீண்டும் காட்டுக்குள் திரும்பியதால் விவசாயிகளும் ஓசூர் பகுதி மக்களும் நிம்மதியடைந்தனர். உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவின் 468ஆம் ஆண்டு கந்தூரி விழா தொடங்குவதையொட்டி விழாவின் துவக்க நிகழ்வாக மினராக்களில் பாரம்பரிய முறைப்படி பாய்மரம் ஏற்றப்பட்டது. நாகூர் கந்தூரி விழா வருகிற 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்குகிறது. பாய்மரம் ஏற்றும் நிகழ்ச்சியில் மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக அனைத்து தரப்பினரும் பெருமளவில் கலந்து கொண்டனர். கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்வான சந்தனக்கூடு ஊர்வலம் டிசம்பர் 11ஆம் தேதி நடைபெறுகிறது. பெண் குழந்தைகளை பாதுகாப்போம், பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் என்ற திட்டத்தின் கீழ் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவியர்களுக்கான தடகள போட்டி தேனியில் நடைபெற்றது. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் நடத்தப்பட்ட இந்த போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் ஷஜீவனா துவக்கி வைத்தார். 100 மீட்டர், 200 மீட்டர், 1500 மீட்டர் என பல பிரிவுகளின் கீழ் ஓட்டப்பந்தயம், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல் என பல்வேறு தடகள போட்டிகளில் 600க்கும் மேற்பட்ட மாணவியர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை நிரூபித்தனர். நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் மாலை 5 மணிக்கு. வணக்கம்.